தங்கம் என்ன பண்ற? ஐயோ கீழே கொட்டாத. Hi Thiru bro, hi hi, வாங்க வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? போலாமா? சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். போலாமா? செப்பல்லாம் கைட்டு சாமி, செப்பல்லாம் கைட்டு கைட்டியா? இல்லையா? யாரு ஒரு ஆளு பாக்குறீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? திரு இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? தங்க எடுத்து வந்து குடுறா, நான் சாப்பிட்றேன். அப்பா சாப்பிட்டாச்சா? Okay okay okay. அப்புறம் உங்க ஊர்ல வெயில்லாம் இருக்கா இல்லையா? வெயில் அடிக்குதா இல்லையா? மழை பெய்யுதோ? தங்கம் சாப்பிட்றா. ஆ ஆ. அண்ணா யாஸ்மினி அண்ணா, ஹாய் அண்ணா. சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன். டீ குடிச்சிங்களா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். என்ன சாப்பிட்டீங்க? குடு அம்மாக்கு. Thank you, நன்றி அண்ணா. நான் அண்ணா லைவுக்கே வரமாட்டேங்கிறீங்க.
என் பொண்ணு தின்னு ஆட்டையை போட்டு தின்னுட்டு உட்காந்துருக்கோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு மூணு டீ ஆகுதா? ஏன் என்னாச்சு? அது குறைச்சல் தானே. முன்னெல்லாம் பத்து டீ குடிப்பீங்க, இப்ப மூணு தானே குடிக்கிறீங்க. பரவாயில்ல விடுங்க. தீர்ந்துருச்சாடா? ஐயோ பாவம் என் புள்ள வேற. அதிக வேலை TeaTime. Sorry miss you. Okay நான் வேலையை பாருங்க. டைம் இருந்தால் கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. அண்ணா வந்துருவீங்க தெரியும் கண்டிப்பாக எனக்கு. இருந்தாலும் சொல்கிறேன், கொஞ்சம் ஃபீல் ஆகுதுல்ல. சரி ரெகுலராக ரெகுலராக வரவங்களாம் வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ரெகுலராக வரவங்களாம் வரமாட்டேங்கிறாங்க. வராதவங்க வராங்க, வரவங்களாம் பேடு கமெண்ட்டை போடுறாங்க, போயிட்டே இருக்காங்க. அதான் கஷ்டமா இருக்கு. வா, கால் வர குடையுதுடி தங்க பொண்ணு. Okay bye, work bye. Sorry okay நான் பாய் பாய், டேக் கேர், பத்திரமா இருங்க. மித்து வாடா, மித்து வா போலாம். விக்னேஷ் மணி அண்ணா ஹாய், வாங்க வணக்கம். அன்பு சகோதரி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கும். சாப்பிட்டியாச்சா? சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிடல, நான் இன்னும் சாப்பிடணும், லேட் ஆகும். நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க மணி அண்ணா? காலையில குமுதா கலைவுல உங்களை நிறைய பேர் தேடிட்டே இருந்தாங்க, காணுமே அப்படின்னு. நான் பார்த்தேன், மெசேஜ் போர்டில் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் கொஞ்சம் வேலையா இருந்தேன்னா நான் பார்க்குற டைம்ல உங்களை கேட்டுட்டு இருந்தாங்க. விஐபி ஹாய், வாங்க வணக்கம். How are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் அன்னைக்கு ஆளை காணுமே, எங்க போனீங்க லைவ் விட்டுட்டு?
நல்லா தூங்கிட்டேன்டா, பத்து மணிக்கு தான் எழுந்தேன். அப்படியா? சரி சரி. அவங்க அதுக்குள்ள லைவை கட் பண்ணியிருப்பாங்களே, தேடிட்டே இருந்தாங்கன்னா. யாரோ கேட்டாங்க, மணியை நான் காணுமே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து குமுதா சிஸ் வந்து யாராச்சும் கடத்திட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. விஐபி சாப்பிட்டீங்களா இன்னைக்கு? ஆ அது எங்க இங்க இருக்கு? வெயில்ல போயிட்டு வந்தோம்ல, அதனால அப்படி இருக்கு போல. என்னென்னலாம் சொல்றாங்க பாருப்பா. நல்லா வெயில் அடிக்கிற அடிக்கிற வெயிலுக்கு. ம் ம் சாப்பிடல போடுறியா? என்னது சாப்பாடா? நாங்களே சாப்பிடலப்பா. சபி லைவ்ல பார்த்தேன். அப்படியா? சைவ்ல சபி சிஸ் லைவ் பாத்தீங்களா? Super super. அவங்க லைவை நான் இன்ன வரையும் பார்த்ததே கிடையாது. ஏதாச்சும் மெசேஜ் பண்ணா தானே, போட்டா தானே அவங்களோட சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். மெசேஜும் ஒன்றும் போட மாட்டாங்க. போட்டிருப்பாங்க போல, அதெல்லாம் முன்னாடி டெலீட் ஆயிடுச்சு, அதனால பார்க்க முடியல. சப்ஸ்கிரைப் கூட பண்ணல அவங்க channel. Mass Maya hi hi bro, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயிலே தெரிவது சவ்வா இல்லை என் வெயில்ல தெரிவது சவ்வா இல்லை என் லவ்வரா? ஓ லவ்வர்னு நினைச்சேன்னா உனக்கு கண்டிப்பா அடி விழுவும். சௌமியா நினைச்சேன்னா அடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமையன் ஹாய் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். நான் சூப்பர் சாமி. ஓகே மாஸ் மாயவன் சாப்பிட்டீங்களா? எல்லா ஊர்லேயும் லை சி வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்க ஊர்ல சரி பேசுறீங்க, டச் பண்ணி லைக் போடுங்க. ரெண்டே லைக்ல தான் இருக்கு. நான் இல்லை சாப்பிடல. ராமையன் ப்ரோ சாப்பிடலப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? லிங்க் போட்டு விட்டோமா விடட்டுமான்னு கேக்குறீங்களா? ஆ போட்டு விடுங்க, பாத்துறேன், போட்டு விடுங்க. நீ திரும்ப வந்துட்டியா அந்தனி? அடோ கடவுளே. ராமையன் இல்ல சாப்பிடலீங்களா ப்ரோ? சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு. நாங்க ஏமா அழுவுற? ஆரன் என்ன பண்றது, அழுவ அழுவையா வருது. ஆரன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். ஐயோ சிரிக்கிறாயா?
சௌமியான்னு நேம் வச்சா கண்ணு இப்படிதான் இருக்குமா? ஏன் என்னாச்சு? நல்லா இல்லையோ? பூத கண்ணு மாதிரி இருக்கா? ம் சரி, ஓகே அண்ணா, ஓகே சாப்பிடுங்க. ம் சூப்பர் you, thank you Aaron. சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, மறக்காம சாப்பிடுங்க. ஆனால் எல்லாருக்கும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நான் மட்டும் ரெகுலராக சாப்பிட மாட்டேன் டைமுக்கு. நான் லேட்டாக தான் சாப்பிடுவேன். ஏன் சொல்றீங்க மாயா? மாஸ் மாயா, உங்க எக்ஸ் லவரோட கண்ணு வந்து பூதங்கண்ணு மாதிரி இருக்குமோ? ஆ இல்ல, முட்டை கண்ணா இருக்கா? ஓ, முட்டை கண்ணா இருக்குமா? Okay okay, super super. பொட்டு வைக்கலையா? ஐயோ வச்சிருக்கேன்ப்பா, சின்னோண்டு பொட்டா இருக்குது. பெரிய பொட்டா வைப்பேன், இப்போ வந்து சின்ன பொட்டா வச்சுட்டேன். என் வீட்டுக்காரர் என்ன கண்டுக்கலை, என்ன கண்டுக்கிட்டாருன்னா கண்டிப்பா திட்டுவாங்க, என்ன இதெல்லாம் ஸ்டைல் அப்படிங்குவாரு. நான் பொட்டு ஸ்டைல் ஸ்டைலாக வச்சுன்னு வச்சிங்களேன், உடனே பொட்டை எடுத்துருவாரு. எடுத்துட்டு என்ன இதெல்லாம் பொட்டு, என்ன இதெல்லாம் ஸ்டைலா அப்படிங்குவாங்க. திட்டுவாங்க பெரிய பொட்டா வைக்கல அப்படின்னு. நீ தான் லிட்டர் கணக்கில் டீ குடிக்கிற, எப்படி பசி இருக்கும்? ஆமா, ஆ டீ நான் தான் சொல்றேனே, எவ்வளோ டென்ஷனா இருந்தாலுமே டீ குடிச்சா சரியா போயிடும். அதான் இன்னைக்கு டீ குடிக்கல, காலையில குடிச்சதுதான். காலையிலேயே மூணு டைம் குடிச்சிட்டேன். அதனால டீ குடிக்கிறத கொஞ்சம் நிறுத்திருக்கேன். மார்னிங்ல இருந்து சாப்பிடலைன்னா டுடே ஹெவி ஒர்க் ஃபுல்லா டேஞ்சர்னு சொல்றேன் யாரன். ஏன் சாப்பிடல? சாப்பிடுங்க. பவர்ஃபுல் ஐஸ்யா அப்படியா? Thank you நண்பர். உங்க பிரதர் நேம்ஸ் சூர்யாவா? இல்லையே ஹாசன், ஏன் இப்படி சொல்றீங்க? ரம் ராமையன் சிரிக்காத சௌ. உங்க பொண்ணை காட்டு பாப்போம். பாப்போ பாப்பா, சௌமித்ரா சௌமித்ரா, நான் கதவு சாத்த போறேன் பாரா. சௌமித்ரா இருங்க வரேன், வெளியில போயிருக்காங்க, வருவாங்க. மித்ரா பொண்ணு கண்ணாடி. டேய், என் பொண்ணு விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாரு, ட்ரெஸ் எல்லாம் மண்ணா போகுது இல்ல, மண்ணுல வந்து உட்காந்துருக்க. சரி வா, உள்ள போகலாம். குட்டாச்சு, நான் போய் கதவு சாத்த போறேன். நான் போய் கதவு சாத்த போறேன், நீ இங்கே இரு, நான் போறேன். பூச்சாண்டி வந்து புடிச்சிட்டு போட்டோம். கதவு சாத்த போறேன், சாத்த போறேன், ஒடியாந்துரு. சாத்த போறேன், வா வா வா.
அரவிந்த் ஹாய். ம் சரி, குட் ஆஃப்டர்நூன். பார்த்தீங்களா என் பொண்ணை? இப்போ வருவாங்க அப்புறம் உள்ளார. ஸ்பீ ஸ்பீக்கரை முழுங்கிட்டியா? கத்தாத குட்டாச வந்துரு, இல்லைன்னா கது சாத்தி விடுவான். வா, சாத்துறேன், சாத்திட்டா வரியா? வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள வா, உள்ள வா, கது சாத்தி விட்டுருவான். வா, அப்ப போ, நான் கூட்டிடுறா, நீ அழுவு. இங்க பாரு, நான் நிஜமா கூட்டுறேன் பாரு, இங்க பாரு, கூட்டிட்டு அழுவு. சூப்பரா இருக்கா உங்க பொண்ணு. Thank you brother, ரொம்ப நன்றி. நான் வரட்டாவா? ஓஹோ, ம் பூனை நாய் வருது பாரு, நாய் வருது பாரு, கடிக்க போது இப்ப. அது சாத்திட்டான். சாப்பிட்டீங்களா அரவிந்த்? இன்னும் இல்ல, சாப்பிடல. வா, அப்பனா உள்ள வா, உள்ள வா. மறுபடியும் போனேன் சத்தியமா கூட்டிடுவோம், நான் தோக்க மாட்டான். வெளிய கடை பாய். ஆஹா ஓஹோ ஈ, அழ விடாத, கூப்பிடு. ஆனா அது வர மாட்டேங்குது. நான் உள்ள காலை எடுத்து வைக்குது, நான் கதவை சாத்தலைன்னா டக்குன்னு காலை வெளியில எடுத்துக்கிச்சு. நான் என்ன பண்றது? டுடே நான் எதுவும் பேசல. என்ன டெலிட் ஆயிடுச்சு? ஆரன் அழுவே அழுவே வா, உள்ள வா, உள்ள வந்துரு, இல்ல சத்தியமா கதவு சாத்திடுவோம், வந்துரு, வா உள்ள. ஓ பொடி. சிக்கன் சிக்ஸ்டி ஹாய் வாங்க. அரவிந்த் என்ன ஊரு? மயிலாடுதுறை மாவட்டம் Sirkazhi. Chicken sixty Sekar bro வாங்க. யூ ஜியா அப்படின்னா ஆர்என் என்ன டெலிட் பண்ணிருக்கீங்க? விஐபி சௌ சொல்லுங்கள். டேய் குட்டாசே, ஏ பாப்பா, நீ வெளியே கடை பூனை வரட்டும்.
அரவிந்த் ஊ டுடே கொஞ்சம் டென்ஷன், அதனால நைட்டு லைவை பார்க்க பார்ப்போம். ஓ அப்படியா, ஓகே ரன் போயிட்டு வாங்க, பாய், thank you. Aravind ஊ. அது எவ்வளோ அழகா அம்மான்னு கூப்பிடுது, நீ அழு அழுன்னு சொல்ற. அவங்க அம்மான்னு கூப்பிடுறதே நம்மள டென்ஷன் பண்ணதான் ப்ரோ. வெளியில ஓடுறதுக்காக அவங்க கூப்பிடுறாங்க என்ன, புரியுதுங்களா? குட்டாசு. ஆமா, அவங்க பேர் குட்டாசு தான், நாங்க குட்டாசுன்னு தான் கூப்பிடுவோம். ஒரு சில டைம்ல குட்டாசுன்னு கூப்பிடுவோம், ஒரு சில டைம்ல சின்னான்னு கூப்பிடுவோம். அப்படியே கூப்பிடுவோம் மாத்தி மாத்தி. இப்ப வெளியில போயிட்டு இந்த சைடு கதவு சத்தம்னா அந்த சைடா ஓடிடுச்சு. நான் என்ன பண்ணேன், அடிக்கிற வெயில்ல நல்லா வீடு ஃபுல்லா ஏசியை மாட்டணும் போல தோணுது. வெளியில போய் உட்காந்துருக்குது. நீ பட்டாசு. அரவிந்த் ப்ரோ எங்க இருந்து பேசுறீங்க? ஹாய் தங்கப்பிள்ள, இங்க வாயேன். நான் ரெண்டு பக்கமும் கதவு சாத்திட்டேன், நீ வெளியில உட்காந்துரு, பூச்சாண்டி வருவான் புடிப்பான். ஹாய். நேற்று லைவே போடல, நேற்று ஈவினிங் லைவ் போடவே இல்லை சுத்தமா. ராமையன் ப்ரோ ம் ம் சங்கீதா ஹாய்மா. பிரேம் சங்கீதா ஹாய். கும்பகோணம். ம் கும்பகோணமா நீங்க? அங்க பூலாம் சூப்பரா இருக்கும்பா, நெருக்க நெருக்க கட்டி வச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும். கும்பகோணம் கும்பகோணம் என்ன எங்க ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போகணும் கும்பகோணத்துக்கு. ஏசி போடாத, இவ்வளவு அழகா இருக்க ஏசி போட்டா. ஏசி எல்லாம் கிடையாது, ஏசி எல்லாம் இந்த வீட்டுல எங்க போடுறது ஏசி எல்லாம் இல்ல, அந்த அளவுக்கு வெயில் அதிகமா இருக்குன்னு சொல்றேன். அது அது பாட்டுல தான் இருக்கு, அங்கதான் பூச்சாண்டி புடிச்சிட்டு போனான்னு நினைக்கிறேன். ம்ஹும். ம். இல்ல இல்ல பூலாம் வேண்டாம், அங்க அந்த மாதிரி பூவெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்கன்னு சொல்றேன். ஒரு டைம் எங்கேயோ போறப்ப பார்த்தேன் நானு, அங்க எல்லாம் நெருக்க நெருக்க இருக்கும் பூவெல்லாம், நல்லா இருக்கும். சிரிக்கிறாடா சிரிக்கிறாடா பாப்பா.
ஏய் பட்டு உள்ள வந்துரு, இல்லைன்னா இப்ப பேய வர சொல்லுவேன். இப்ப உள்ள வரியா என்ன? நான் தூங்க போறேன், அம்மா தூங்க போறேன், வா சீக்கிரம். இங்க பாரு, லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போற, வா. சின்ன பிள்ளை டேய் வாடா, அப்படியே வா. அம்மா கதவை திறந்து விடுற, அப்படியே வா. வரியா என்ன? உடனே உடனே தங்கம், உடேந்துரு உடேந்துரு, இப்படியே வாடா, கொல்ல பக்கம் வா வா, இப்படியே வான்னு சொன்னேன். உனக்காக ம் சௌமியாப்பா போய் சாப்பிட வேண்டியது தானே, போய் சாப்பிட்டுட்டு போ. சாப்பிட்டாச்சு, லேட்டாக தான் சாப்பிட்டோம், மூலமா சாப்பிடுவோம், கொஞ்சம் வேலை இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? சாப்பிடாதீங்களா போய் சாப்பிடுங்க. பாப்பா ஆளை காணுமே. ஏய் குட்டாசா என்னப்பா? ஆர்த்தி ஹாய்டா, வாங்க. வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Super name. Thank you Aravind, ரொம்ப நன்றி. புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. டேய் தங்க பொண்ணே, இவ்வளோ போன ஆளே காணும். உனக்கு வேற வேலையே இல்லையா? என்ன பண்றது? அது பேய்க்கு பயப்படாதா இல்லையா? நீ பேயை பார்த்தா உடனே பயந்துருவ போல. ஆமா ஆமா, அது என்னமோ ஒண்ணுதான். ம் ஆமா, அவ பயப்பட மாட்டேங்கிறா, வெளியே தான் உட்காந்துருக்கா. நான் தான் சும்மா சும்மா சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் பேய் வருது பேய் வருதுன்னு. ஆனா அது என்ன பேயாக்கிரும் போல. ஆ ஏண்டா ஏன் மூக்கு அரிக்கிறதா? ஆமா, ஹோட்டல் கட்டி வச்சிருக்காங்க, போய் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ற. ஆமா, வீடே சமைச்சா ஹோட்டல் தானப்பா, இதுல என்ன இருக்கு? வீட்டுல தான் சாப்பிடணும், ஹோட்டல்லாம் சாப்பிடக்கூடாது. பதினஞ்சு பேர் இருக்கீங்க. தங்கம்மா தண்ணி குடிக்கணும். சரி டம்ளர் எடுத்து ஓடு. எங்க போற? அங்க போ. பாவம் பேய் சௌமியா மியாவ் பேயை விட்டு. தண்ணி குடிக்கிறியாடி? அம்மாடி இந்தா.
ம் போதுமா? சரி. கன்னி தாய் ஹாய். Your number நம்பரா? என்ன நம்பரு? ஹாய் கன்னித்தாய், எங்கேருந்து பேசுறீங்க? உன்னை பார்த்தா பேய் செத்துரும். ம் அப்ப நீயும் செத்துருப்பன்னு நினைக்கிறேன். ராமையன் ப்ரோ, ம் சாப்பிட்டீங்களா ப்ரோ நீங்க? பேய் சாவுதோ இல்லையோ, நான் செத்துருவேன். நான் நம்மளோட ஸ்டாண்ட் எடுத்துட்டு போயிட்டு அங்கே நான் வச்சு உக்காந்துருவோம். ஏன்னா இங்கே வேர்க்குது. சரி, நான் வேலையை வேலை வீட்டு இடம் தான் வந்தேன். பாய், தூங்க போறேன். ஓ, வேலையில இருந்து இப்பதான் வந்தீங்களா? ஓகே ஓகே, தூங்குங்க. Thank you thank you bro, நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. அண்ணா வே வெளில போகாத சாமி. அப்பா, எங்க எங்க மாமா அந்த ஹெல்மெட்டை கொண்டு வந்தீங்கன்னு வச்சு. ரோசே வெளில போகாத குட்டாசே, அம்மா கதை சாத்திரும், உள்ளவா, பூச்சாண்டி வருவான். ம்ஹும். எந்த ஊரு கன்னித்தாய்? நாங்க மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. சங்கீதா, எப்போ உன் லைவுக்கு வந்தேனோ அப்பவே செத்துட்டேன். ம் ஹாய் சிஸ்டர். ஹாய் அண்ணா, துரை அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் சிஸ்டர், வணக்கம். நலமா? சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் சாப்பிட்டாச்சா அண்ணா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? கார்த்தி சாப்பிட்ட சாப்பிடலடா இன்னும். நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்க? என் பொண்ணு ஒரு வண்டியை தள்ளிட்டே போயிருக்கு வெளியில. சூரிய காரிச்சிரி மாறி பேசுற. சூ விஐபி என்னது இது? புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க. நான் சாப்பிட்டேன் தங்கை. புளி குழம்பு சாதம், வெங்காய ஊறுகாய். சூப்பர் சூப்பர். வெங்காய முட்டைகோஸ் பொரியல் சூப்பர் அண்ணா. நாங்க இன்னும் சாப்பிடல. எதுக்கு அப்படி சொல்ற? வாய் உடைந்து விடும். ஆமா, என்ன பண்றது? நல்லா படி. கூரிய காரிச்சி குறி குறிய காரிச்சி மாறி பேசுற அப்படின்னு யாரு? புரியல எனக்கு. புரியுற மாதிரி சொல்லுங்கப்பா. நல்லா படி.
ராமையன் ப்ரோ யார சொல்றீங்க? என்ன திட்டுறீங்களா? பிரேம் நீ போடுற மெசேஜுக்கு ஏத்த மாதிரியே நம்மளாம் இங்க உட்காந்துருக்கோம். உன்னிட்ட பேசிட்டு இருக்க. சூனியக்காரி மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க விஐபி. விஐபி என்னை பார்த்தா உனக்கு சூனியக்காரி மாதிரி இருக்கா உனக்கு? ஆ அட கடவுளே. சரி இருங்க, ஒரு முக்கியமான வேலை இருக்கு லைவ்ல. அது போட முடியாது போல இருக்கே. ஆ ஆ வந்துடுச்சு. சாப்பிட்டாச்சக்கா? என்ன சாப்பிட்டீங்க ஆர்த்தி? மாமா பட்டு பட்டு பேய் வந்துருமா? நீ கீழே பொம்மையை போட்டு விளையாடுற தங்கம். சாப்பிட்டாச்சு அக்கா. ஓகேடா. இல்ல சூனியக்காரி தான். என்ன மாதிரி இருக்காங்களா? அட கடவுளே. அப்ப சூனியக்காரினா யாரு? அத முதல்ல சொல்லுங்க. சூனியக்காரினா யாரு? எதுக்கு அந்த மாதிரி சொன்னீங்க இப்ப விஐபி? சூனியம் சூனியம் மீன்ஸ் இப்ப நீங்க எதுக்கு சொன்னீங்கன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும். நீதான் ஏன் அப்படி சொல்றீங்க? ஒய் பார்த்திபன் ஹாய், வாங்க வணக்கம். அண்ணன் பாத்தீங்களா? துரை அண்ணா என்ன விஐபி வந்து சூனியக்காரின்னு சொல்லிட்டாங்க. வெள்ளைக்கார துரை இங்கிலீஷ் தான் தெரியும். இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, தமிழும் தெரியும். ஆனா நீங்க போட்ட மெசேஜ் எனக்கு படிக்க தெரியல, நான் என்ன பண்ணேன்? சரி இதுக்கு பதில் சொல்லுங்க.